யார் வரணும்? விஜய் தான் வரணும்.
நான் காலேஜ் ஸ்கூல்ஸ் எல்லாம் நான் பார்த்த அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸோட மோஸ்ட் ஓட்டு வந்து விஜய்க்கு தான்.
விஜய் வந்தால் நல்லாயிருக்கும். என்ன காரணம்னா ஜெயலலிதா மாதிரி கொஞ்சம் எடுத்து நடத்துவார்.
எங்கள் விஜய் தளபதி அண்ணா தான், விஜய் அண்ணா.
விஜய் தான் வரணும். என் தளபதி தான் வரணும்.
வரணும். விஜய் தான். அவர் மக்களுக்கு நிறைய செய்வார்னு நம்புறோம். நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல, நிறைய பேர் இருக்காங்க. அவர் ஜெயிச்சிருவார் தான் கண்டிப்பா. ஆனாலும் தளபதி தான் வருவாரு. தளபதி தான்,
தளபதி தான்,
தளபதி தான், தளபதி தான், அவர் தான் வருவாரு.
தளபதி தான். இப்போ வந்து பெண்களுக்கு வந்து சேஃப்டி இல்லை, ஃப்ரீ பஸ்லாம் விட்றாங்க, மானங்கிட்ட கேள்வி கேட்குறாங்க பொண்ணுங்களெல்லாம். விஜய் வந்தால் பொண்ணுங்களுக்கு கொஞ்சம் சேஃப்டி இருக்கும், நல்லா பண்ணுவாங்க. அப்படி சொல்ல முடியாது, வந்தால் நல்லா இருக்கும். டிவிக்கே தான்.
விஜய் புதுசாக வந்தால் நல்லா இருக்கும் இல்லையா? இப்போ வந்துட்டு இருக்கிறவங்களே இருந்து என்ன பண்ண போறாங்க? புதுசாக வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம்.
எதனால அவர் வந்தால் எல்லாமே நல்லா இருக்கும், நல்லது செய்வார். அதுக்காக விஜய் தான் வரணும். மாற்றம்னா படிப்பு, கல்விக்கு, அதுக்கப்புறம் வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடுத்தா நல்லாயிருக்கும். அது ரொம்ப எதிர்பார்க்குறோம். நாங்களாம் வாடகை வீட்டில் இருந்து கஷ்டப்படுறோம். அப்படி இல்லையா வாடகை கம்மி பண்ணணும் அந்த மாதிரி. ஆனால் விஜய் வரணும், கன்ஃபார்மாக விஜய் தான் வருவார். ஜெயிக்கணும், நாங்கள் ஜெயிக்க வைப்போம். எனக்கு விஜய் தாங்க வரணும். எனக்கு அப்பத்துலேருந்து எனக்கு விஜய் தான் பிடிக்கும், விஜய் தான் வரணும்.
தளபதி.
யார் வரணும்? விஜய் தான் வரணும். ஏன்னா அவர் வந்து ஒரு புது மாற்றத்தை கொண்டு வருவாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் நம்புறோம். எல்லாத்துலேயுமே அவர் பெஸ்ட்டாக கொடுப்பாருன்னு நாங்கள் நம்புறோம் சார். நம்ம கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குல்ல. அவர் வந்து எப்படி சொல்கிறது, ரசிகர்களும் அவருக்கு அதிகமாக இருக்காங்க. அது இல்லாமல் எவ்வளோ கஷ்டம் வந்திருக்குல்ல, பெண்களுக்கு எதிராக நிறையெல்லாம் எடுக்குது. அவர் வந்து தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். அவர் தான் ஜெயிப்பாருன்னு நம்புகிறோம். ஏன்னா எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே விஜய்க்கு தான் ஓட்டு போடுவோம். கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கு. இல்லை, யார் சொன்னா வரல சொல்லிட்டு? அவரு இந்த களத்தில் வர்றதுக்கு முன்னாடியிலேருந்தே அவர் நிறையா பண்ணியிருக்காரு மக்களுக்கு. அது யாருக்கும் தெரியாமல் இருந்துச்சு. இப்போ ஒரு களத்தில் வந்ததுக்கு அப்புறம் சிலருக்கு இன்னும் நல்லா தெரியுது. எல்லாம் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. அவர் வருவாருன்னு நம்பிக்கை இருக்குப்பா. கண்டிப்பாக சிஎம் தான் எங்களோட.
விஜய் வந்தால் நல்லாயிருக்கும். என்ன காரணம்னா ஜெயலலிதா மாதிரி கொஞ்சம் எடுத்து நடத்துவார்.
எங்கள் யங்ஸ்டர்ஸ்க்கு அவர் மேலே ஒரு நம்பிக்கை, ஒரு ட்ரஸ்ட் இருக்குது எங்களுக்கு. எங்கள் தளபதி அண்ணா மேலே தானா. ஆமாம், எங்கள் விஜய் அண்ணா மேலே எங்களுக்கு எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்குது. அவர் வருவார்னு நம்புகிறோம். அவர் வந்தால் நல்லாயிருக்கும். அவ்வளோதான்.
ஒரு கட்சி வரட்டும், டிவிக்கே வரட்டும், புதுசாக எதனா பண்ணுவோம். எல்லாரும் வந்ததே வந்துட்டு இருக்காங்க, புதுசாக எதனா வந்துச்சுன்னா ஓகே. இப்போ இறங்கி செஞ்சவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க? அவர் பண்ணுவார், வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணால் நல்லது நடக்கும். அவர் வர்றதுக்கு நாங்கள் அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம். அதே சப்போர்ட் இப்போ விஜய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இவ்வளோ நாளாக சீமானுக்கு தான், இப்போ இவருக்கு.
தெரியல, அவர் பிடிக்கும், நல்லா பண்ணுவாருன்ற, அவர் பேசுறது கொஞ்சம் நல்லது நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை. நெக்ஸ்ட் இவர் என்னோட இதுக்கு முன்னாடி இருந்த ரெண்டு ஓட்டுமே நாம் தமிழர் கட்சிக்கு தான். இப்போ டிவி
களத்துல யார் இறங்கலன்னு சொன்னாங்க, அதான் பரனூருக்கு இறங்கியிருக்காருல்ல. இல்லையே, அவங்க தான் உள்ள விட பர்மிஷனுக்கு தரலல்ல. கண்டிப்பா தளபதி தான், டிவிகே தான். வாய்ப்பே இல்லை, டிவிகே தான். டிவிகே தான்.
விஜய் இப்போ இம்ப்ரூவாக இருக்காரு. மக்களுக்கு நல்லது பண்ணால் விஜய் வந்தால் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவோம்.
எனக்கு வந்து விஜய் வரணும், அவ்வளோதான். அதான் விஜய் வந்தால் தான் நல்லா இருக்கும். எத்தனை வாட்டி கேட்டாலும் விஜய் தான் வரணும்.
விஜய் தான். எல்லாராச்சும் பார்த்தாச்சு, அவராச்சும் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்தா ஒரு இது தெரியுது, அதுக்கு தாங்க நல்லது பண்ணுவாருன்னு நினைக்கிறோம். இவங்களை விட கொஞ்சம் பெட்டரா இருப்பாங்கன்னு நினைக்கிறோம். எல்லாத்துலேயுமே ஒரு தான் நினைக்கிறேன். எதுவுமே இப்போ ப்ராப்பராக இல்லை. ஸோ அவர் வந்து கொஞ்சம் சீர்படுத்துவாருன்னு நினைக்கிறேன் நான். என்னோட இதில் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கு. நாங்களாம் அவருக்கு தான் போடுவோம். எங்கர்ஸ் எல்லாமே அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க.
அவர் தான் விஜய் தான். தமிழ்நாட்டில் அவர் தான்.
எங்கள் அண்ணன் வந்தால் நல்லாயிருக்கும். விஜய் அண்ணா புதுசாக இறங்குறாரு, வந்து சேஞ்ச் பண்ணால் நல்லாயிருக்கும். ஆட்சி நிறைய மாற்றங்கள் தருவார் அண்ணன். எல்லா துறையிலும் தந்தால் நல்லாயிருக்கும்.
எப்பவுமே டிவிக்கு தானே, விஜய் தானே. என்ன காரணம்னா விஜய் வந்தால் தான் நல்லாயிருக்கும் நம்ம நாட்டுக்கு. எனக்கு விஜய் தான் பிடிக்கும். வந்தால் என்ன பண்ணுவாருன்னா நாட்டுக்கு நல்லது பண்ணுவார்னு நம்புகிறேன். நல்லா
அவர் தானே ஜெயிப்பார். தளபதி வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் காரணத்தில் அவர் மக்களுக்கு நல்லது செய்வார்னு நினைக்கிறேன், நம்புகிறோம். சீமானுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆனால் பட் தளபதி வந்துட்டாரு, தளபதி தான். அதெல்லாம் இல்லைங்க, தளபதி தானே. அதெல்லாம் எதுவுமே இல்லை, டிவிக்கே தான்.
விஜய்ங்க, எனக்கு அவரை பிடிக்கும், அதனால தாங்க. வந்தால் நல்லது ஏதோ பண்ணுவார்னு நினைக்கிறேன் நான். ஆல்ரெடி வராமே நல்லா பண்ணிட்டு இருக்காரு. ஸோ வந்தால் கொஞ்சம் நல்லா பண்ணுவாருங்கிற ஒரு நம்பிக்கை தான்.
எல்லா ராசியும் பார்த்தாச்சு.
தெரிலண்ணா எங்களுக்கு. எனக்கு விஜய் வந்தால் நல்லா இருக்கும்ண்ணா.
சீமான்லாம் ஓரம் தள்ளனா, நம்மளாம் விஜய் தான்.
தளபதி ஜெயிப்பாரு. அவர்லாம் யாருமே வேணாண்ணா. அதான் தளபதி வந்துட்டார்லண்ணா, அதுக்கு மேல அவரே போதும்ண்ணா. அவர் தானா டிவிக்கே தானே ஜெயிப்பார்.
அண்ணா அரசியல் பார்க்காமலாம் யாரும் அரசியலுக்கு வரமாட்டாங்கண்ணா. அரசியல் அவர் இந்த நான் இவ்வளோ வருஷம் டைம் எடுத்துக்கிட்டாரு, அரசியலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு வந்திருக்காரு, வரப்போறாரு, வந்திருக்காரு. அவர் 2026 அவர் தான் வருவார்.
கண்டிப்பாக ஜெயிச்சு தானே ஆகணும். அண்ணனுக்கு சப்போர்ட் நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல. அப்படிலாம் யார் சொன்னது ஓட்டு? இளைஞர் அன்னைக்கு தான் நிறைய பேர் ஓட்டே போடுவாங்க. 2024 செய்கிறோம். நிறைய பேர் வந்து குறை சொல்லுவாங்களே, இது வந்து அதுக்கு எல்லாமே பதிலடி தருவார் எங்கள் அண்ணன்.
எங்கள் அண்ணனை பற்றி மட்டும் நான் பேசுகிறேன், அவங்கள பற்றிலாம் வேணாண்ணே. எனக்கு எங்கள் அண்ணன் வந்தால் போதும். அண்ணனுக்கு தானே வாய்ப்பு, 100% அண்ணனுக்கு தான் வாய்ப்பு. விஜய் அண்ணன்.
தளபதி வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். தளபதி தளபதி விஜய். காரணங்களா, இப்போ இருக்கிற சொசைட்டி எப்படி இருக்குன்னு தெரியல. நல்லதாக ஒரு இது இல்லை. இப்போது அவர் வந்து அவர் ஸ்டைலாக அவர் கொஞ்சம் பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ இருக்கிற இதுவை மாற்றுவார் அவர் சொல்லிட்டு கன்ஃபார்ம் அவர் ஜெயிப்பாருன்னு நான் நினைக்கிறேன். யாரும் வாய்ப்பு கிடையாது. தளபதி மட்டும்தான், தளபதி மட்டும்தான், எதுவும் கிடையாது. டிவிக்கே மட்டும்தான்.
விஜய் வந்தால் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப அவரை பிடிக்கும், அதனால அவர் வந்தால் நல்லா இருக்கும். அவர் எல்லாம் பண்ணுவார் கண்டிப்பாக. அவர் கட்சி தான் நான். சீமா வரப்பெல்லாம் வாய்ப்பு இல்லை. விஜய் வந்தால் நல்லா இருக்கும்.
ப்ரோ விஜய் அண்ணா வந்தால் நல்லா இருக்கும் ப்ரோ. புதுசாக ஒருத்தர் வந்தால் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்ல ப்ரோ. அதனால
வந்து என்ன மாற்றம் தருவார்னு நினைக்கிறீங்க
ப்ரோ? விஜய்க்கு தான் நினைக்கிறேன் ப்ரோ.
விஜய் வரணும்.
என்ன காரணம்னா
விஜய் தான் ஊழல் இருக்காது, நல்லா ஆட்சி வருவார், தருவார்.
அவர் டிக்கெட் பிரைஸே அவர் படத்துக்கு குறைக்க மாட்டேங்கிறாரு, இவர் எப்படி வந்து நல்லா தருவாங்க அப்படின்னு கேட்குறாங்க.
டிக்கெட் அதெல்லாம் நம்ம இதில் சேர்க்கக்கூடாது. அதாவது மக்களுக்கு நல்லா ஆட்சி கொடுக்கறது விஜயால முடியும்.
சினிமா துறையிலேயே அவர் நடிக்கிற படத்துக்கே டிக்கெட் குறைக்க முடியல, அதுல இருக்கிற ஊழல் கண்டுபிடிக்க முடியல, இதுல வந்து என்ன ஊழல் இல்லாமல் பண்ணிடுவாரு?
அதாவது ஊழல் பண்ண மாட்டேன்னு சொல்லுதவங்க தான் இப்போ ஊழல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் இதில் இவருக்கு ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்தா நல்லாயிருக்கும்.
அந்த மாதிரியான மாற்றங்கள் வரும்னு நினைக்கிறீங்களா விஜய் வந்தா?
விஜய் வந்தால் எல்லாமே அவர் சொல்கிற கோரிக்கை எல்லாத்தையும் நிறைவேற்றுவார், மக்களோட கோரிக்கை. அவ்வளோதான். விஜய் நம்ம நினச்சா இப்போ வந்துடலாம்.